வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து அவங்க ஃப்ரெண்டும் கடைக்கு வராங்க. பார்த்தா நல்ல நல்ல பொருளுங்க, புது பொருளுங்களாம் போட்டிருக்குது. ஆனால் பாதி விலைக்கு போட்டிருக்குதுன்ட்டு இவங்க ஆச்சரியத்தோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் வாங்கினேன்னு சொன்ன அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் இங்கே இருக்குது பாருடா, இதே நான் வாங்கிக்கிறேன்ட்டு கடைக்கார கூப்பிட்டு கேட்குறாங்க. இது பாதி விலைக்கு தானேன்ட்டு. ஆமாம்பா 5000 தான், போயிட்டு வாங்கிக்கன்ட்டு இதே நான் வாங்கிக்கிறேன்ட்டு வந்து பணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போலீஸ்காரங்களாம் வராங்க. கடைக்காரர் இருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. அவரை பிடிச்சிக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எல்லா இடத்துல பொருளுங்களை ஏமாற்றி வாங்கிட்டு வந்து இங்கே பாதி விலைக்கு விற்றுட்ருக்கேடானிட்டு போலீஸ்காரர் கடைக்காரர் பிடிச்சிக்கிறாரு. அங்கே நின்றுட்டு முத்துவும் அவங்க ஃப்ரெண்டும் ஷாக் ஆகுறாங்க. நான் அவர்கிட்ட பணம் கட்டியிருக்கேன் கொடுத்துட்டு சொல்லுங்கன்னுட்டு, இவன் திருட்டு தானே பண்ணி எடுத்து வந்து விற்றுக்கிட்டு இருக்கான், அவங்ககிட்ட நீங்கள் வாங்க வந்தீங்களான்னு கேட்கும்போது, நாங்கள் வாங்க மட்டும் தான் வந்தோம், என்னோடய பணத்தை வாங்கி கொடுத்துருங்க சார் அண்ணன், அதெல்லாம் அங்கே போய் பேசிக்கலாம் வாங்கன்ட்டு இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்க எல்லாரையும் ரூமில் அடைச்சி வச்சுட்றாங்க. முத்து ஷாக் ஆகுறாரு. நாங்கள் வாங்க தான் வந்தோம், இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களை விட்டுரு சார் சொன்னால் கூட அவர் கேட்க மாட்டுறதெல்லாம் பார்த்துக்கலாம் கம்முன்னு முத்து அந்த ஆளுங்கிட்டலாம் சொல்லி திட்டுறாரு. ஏன்டா இந்த மாதிரி ஏமாற்றி பொழைக்கிறதெல்லாம் ஒரு பொழைப்பாடான்னுட்டு, நீ என்கிட்ட ஜாஸ்தி பிரச்சனை பண்ணினாக்கா நீ எங்கள் ஆளுன்ட்டு போட்டு கொடுத்துருவேன் சும்மாருன்ட்டு அவர் சொல்கிறாரு. வேணாம் பிரச்சனை எதுவும் வேணான்ட்டு அவர் ஃப்ரெண்டை தடுத்துடுறாரு. அந்த இடத்துல வேறு கடைக்காரங்களாம் கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கே பொருளெல்லாம் இருக்குது போய் பாருங்கள், உங்கள் பொருள் எது எது பார்த்து சொல்லுங்கன்ட்டு வந்து பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வராரு. வந்துட்டு இவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. நான் என்னோடய பொருள் கொடுத்ததெல்லாம் இதில் இல்லை சாரு, எனக்கு என்னோடய பொருள் வாங்கணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்கிறாரு, அது காணோம், இப்போ நீ என்னென்ன தான் கொடுத்த சொல்லுன்னு சொன்னோன்னு அவர் லிஸ்ட்டே சொல்கிறாரு. இவரோட குரலை கேட்டதும் முத்து அவங்க ஃப்ரெண்டும் இவர் பேசிக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் வீடியோ எடுக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து 4 லட்ச ரூபா பொருள் வாங்கிட்டு போனாங்க, ஆனால் அதுதான் அவங்க வந்து திரும்ப வாங்கிட்டு போயிட்டாங்களா, அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டில் அந்த விஷயம் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சால் திட்டுவா சண்டை போடுவா, அதனால நான் 3 லட்ச ரூபா ரெடி பண்ணிவிட்டு டீலர்கிட்ட கொடுத்துட்டேன். 1 லட்ச ரூபா வேணுன்றதுக்கு எப்படி இல்லாமல் ரெடி பண்ணேன், அது என் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டேன் சார், இப்போ எனக்கு இதெல்லாம் வேணும் சார்ன்ட்டு சொல்லும்போது அங்கே அந்த கைதிங்கிட்ட வந்து விசாரிச்சாக்கா அவங்க அதெல்லாம் வியாபாரம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இவர்கிட்ட வாங்கினது இப்போ பட்டவங்க கூட தெரியாமல் நீ எப்படி சார் இவர் கொடுத்த, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு மனோஜ் அனுப்பி வச்சுட்டார் போலீஸ்காரர். அதுக்கப்புறம் முத்து கேட்குறாரு, எங்களை வெளியே விடுங்க சார், நாங்கள் வாங்கிறதுக்கு தான் வந்தோம், இவங்கள பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னுட்டு, இவங்ககிட்டலாம் நீ வாங்க வருவீங்கன்னுட்டு அங்கே மற்றவங்க இருக்காங்க அவங்களாம் கூப்பிட்டு இவங்களாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்கள மேலே எதுவும் தப்பு இல்லைன்ட்டு விட்டுறாங்க. இவர் வீட்டுக்கு வராரு. வீட்டில் வந்துட்டு மீனா வந்து கேட்குறாங்க, ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுத்துட்டீங்களான்ட்டு. வாங்கி கொடுத்துட்டேன், படமும் போட்டு காட்ட போகிறேன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூப்பிட்றாரு. முத்து சொல்கிறாரு, கடையில் வியாபாரம் பண்ணானே 4 லட்சத்துக்கு 1 லட்சம் லாபம் வந்ததெல்லாம் கூட சொன்னா நான் எடுத்துகிட்டு வந்து அம்மா கிட்டலாம் இவங்கெல்லாம் ஷேர் கூட கொடுத்தாங்களப்பா, அது என்ன இது விஷயன்ட்டு இப்போ நான் சொல்கிறப்பான்ட்டு அது கேட்டு இவங்களாம் முழிக்கிறாங்க. என்னடா சொல்ல போகிறான்ட்டு இதை புரிஞ்சுக்கிட்டு விஜயா சொல்கிறாங்க, இவனுங்கன்னா பைத்தியம் பிடிச்சிருச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போன்றாங்க. ஆமாம் எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிச்சு, இப்போ முதல்ல நீங்கள் வீடியோ பாருங்கன்ட்டு அவரு வீடியோ போட்டு காட்டுறாரு. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இங்கே மனோஜ் விஜயா ஷாக் ஆகுறாங்க.
ரோகிணி மனோஜ் பார்த்து முறைக்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா இவன் என்னென்ன வேலைலாம் பண்ணி வச்சிருக்குவா, எனக்கு முதல்ல சந்தேகம் இருந்ததுப்பா, இப்போ தான் எனக்கு முழுசாக தெரிஞ்சுதுன்னுட்டு இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதை கேட்டு எல்லாருமே ஷாக்காக வராங்க. அவர் வியாபாரம் பண்ணியிருந்தான்னு தானே உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்தா நீ நினச்சிட்டு இருக்க, எப்படி தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணியிருக்கான் பாருன்ட்டு ரோகிணிக்கு முத்து மீனாவும் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூப்பிட்டு கேட்குறாரு, என்னடா வேலை இதெல்லாம்ன்ட்டு. அப்போ இவர் தடுமாறுறாரு. டேய் உனக்கு அந்த 1 லட்சம் எப்படி வந்தது சொல்கிறா, என்னமோ பண்ணியிருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது சொல்கிறா சொல்கிறான்ட்டு முத்து மனோஜ்கிட்ட கேட்குறாரு. அவர் எங்கே வாய் திறந்துருவாருன்னுட்டு விஜயா குறுக்க வந்துட்டு அவர் அடிக்கிறாங்க. ஏன்டா அந்த மாதிரி பொய் சொல்லி வச்சிருக்க, சொல்கிறா சொல்கிறான்னுட்டு. அப்போ பணம் உனக்கு எப்படா கிடச்சதெல்லாம் அடிக்கிறாங்க இவங்க திரும்ப திரும்ப. இதை பார்த்து எல்லாருமே ஷாக்காகிறாங்க. இப்போ நீ யார்கிட்டயாவது கடன் வாங்கினியா கடன் வாங்கினியா சொல்கிறா சொல்கிறான்ட்டு சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. ஆமாம்மா என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கினேன். யாரோட ஃப்ரெண்டுடான்னு கேட்டோன்னே பார்க்கு ஃப்ரெண்டுன்ட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நடக்கிற விஷயங்களாம் அவர் உண்மையை சொல்ல வந்தால் கூட விஜயா தடுக்கிறாங்க. முத்துக்கும் மீனாவுக்கும் இவங்க 2 பேர் சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க, ஆனால் உண்மை மட்டும் வெளியே வராமல் தடுக்கிறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்க தெரியலன்ட்டு முழிக்கிறாங்க. ப்ரோமோவில் முத்து மீனா ஒரு பிளான் போடுறாங்க. முத்து ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.